கட்சி கூட்டணியில் இருக்கார், திமுக கூட்டணியில் இருக்கார், பாரதிய ஜனதா கட்சி. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மனசாட்சிப்படி சொல்லட்டும், இவரே தான் 2018 12 பாராளுமன்றத்தில் காங்கிரஸ் திமுகவை எதிர்த்து இவர் தான் சண்டை போட்டார். என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக்ல ஒரு கார்ட்டூன் இருந்துச்சு. அந்த கார்ட்டூன் எப்படின்னா, நேரு அவர்கள் கையில சவுக்கு, அம்பேத்கர் ஐயா அந்த அரசியலமைப்பு சட்டத்தை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நேரு அவர்கள் சவுக்க வச்சு அம்பேத்கர் ஐயாவை அடிக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூன். அதுல என்ன சொல்றாங்கன்னா, அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தை ரொம்ப மெதுவா நத்தை வேகத்துல போனனால நேரு அவர்கள் சாட்டையை சொல்லட்டினார்னு என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக்ல இருந்துச்சு. அதை எடுத்தது நாங்க, நம்முடைய அரசு வெளியெடுத்தோம் அதை. இதற்காக 2012 காங்கிரஸையும் திமுகவையும் எதிர்த்து பாராளுமன்றத்தில் போராடியது அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அதனால அண்ணன் கிட்ட ஒரே வார்த்தை தான் நான் கேட்கிறேன், அண்ணா, காங்கிரஸ் திமுக வடவா சமூக நீதியில நாங்க ரொம்ப பின்னாடி இருக்கோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எங்களுடைய அரசியலமைப்பு சட்டம் அதை பாரதிய ஜனதா கட்சி எங்க வயலேட் பண்ணிருக்கு? பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சர்கள் இருந்து அமைச்சர்கள் இருந்து ஜனாதிபதியிலிருந்து எல்லாத்தையும் பாருங்க, நாங்க கௌரவம் கொடுத்திருக்கோமா, கௌரவம் கொடுக்கலையா? ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மனசாட்சி இருக்கு, ஏதோ இருக்கு அவருக்கு அண்ணன் உள்ள அரசியலுக்காக வேண்டும் என்றே பேசுறார். ஆனால் திருமாவளவன் அவர்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். 2012 நீங்க பண்ண போராட்டத்தான் ட்விட்டர்ல நான் பதிவு போட்டேன்னா நீங்களே பேசிட்டு இப்ப மாத்தி பேசுறீங்களே.
ஏற்கனவே அந்த கார்ட்டூன் தொடர்பாக நான் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பி இந்த கார்ட்டூன் படத்தை பாடப்புத்தகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று குரல் கொடுத்தேன். எனக்கு ஆதரவாக பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குரல் எழுப்பினார்கள். அது குறித்து ஒரு நாள் விவாதமே நடைபெற்றது. அதன் பின்னர் பாடத்திட்டத்திலிருந்து அந்த புத்தகம் அந்த கார்ட்டூன் அப்புறப்படுத்தப்பட்டு விட்டது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை எழுதுவதற்காக வரைவு கமிட்டியின் தலைவராக்கப்பட்டார். அந்த சட்டம் விரைவாக எழுதப்படவில்லை என்கிற குற்றச்சாட்டை எதிர்க்கட்சியினர் முன்வைத்தார்கள். அப்போது ஆங்கில நாளேடு ஒன்று அவரை விமர்சிக்கிற வகையில் நத்தை வேகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்றும், பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் சாட்டையை எடுத்து அம்பேத்கர் அவர்களை அடிப்பதைப் போலவும் வேகமாக வேலை செய்ய வலியுறுத்தியதைப் போலவும் அந்த கார்ட்டூன் வரையப்பட்டிருந்தது. அது 1949 வாக்கில். அதற்கு விளக்கமளித்து அரசியல் நிர்ணய சபையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பேசியிருக்கிறார். சில நாடுகள், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் அவர்களின் சட்டத்தை, அரசமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு எவ்வளவு ஆண்டுகள் அல்லது நாட்கள் தேவைப்பட்டன என்பதையெல்லாம் எடுத்துச் சொல்லி, கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளில் இதை எழுதி முடித்திருக்கிறோம். இது காலதாமதம் இல்லை, ஆனால் வேண்டுமென்றே சிலர் அவ்வாறு கூறுகிறார்கள் என்பதற்கு விளக்கம் சொல்லியிருக்கிறார். இப்போது அதை பலர் எடுத்து அது காங்கிரஸ் செய்தது, அம்பேத்கரை அவமதித்தது என்கிற பொருளிலே பரப்புகிறார்கள். அது பாஜகவினர் காங்கிரசுக்கு எதிராக பரப்பும் ஒரு செய்தி. ஆனால் அது பொருத்தப்பாடு உடையதல்ல. காங்கிரஸ் அப்படி செய்யவில்லை. ஒரு ஆங்கில நாளேடுதான் அம்பேத்கர் அவர்களை மந்தமாக செயல்படுகிறார், மெத்தனமாக செயல்படுகிறார் என்று விமர்சித்ததே தவிர காங்கிரஸ் அதை செய்யவில்லை.